அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் பொது நல குணநலன்களை நாம் பார்ப்போம். சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. செல்வம் மிகுந்த குடும்பத்தில் செல்வாக்குடன் இருப்பார்கள். நல்ல ஐஸ்வர்யம், தன தானியங்களும் பூமி வீடு போன்ற சொத்துக்களையும் வண்டி வாகனங்களையும் மாடு கன்றுகளுடன் பால் பாக்கியத்தையும் பெற்று இருப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் செல்வ செழிப்பு மிகுந்தவர்கள். துலாம் ராசிநாதன் சுக்கிர பகவான். எப்பொழுதுமே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் ராசிநாதன் சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் அடையும் இடம் மீன ராசி. சுக்கிரன் நீசம் அடையும் இடம் கன்னி ராசி. ஆகவே யாருக்கு சுக்கிரன் உச்சம் அடைகிறதோ அழகான மனைவியோ கணவரோ அமையலாம். முக வசீகரம் ஏற்படும். சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் அதிகமான நபர்கள் இருப்பார்கள். பெரிய மனிதர்கள், செல்வாக்கு, அதிகாரம், உயர் பதவி கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய நட்பை பெற்றிருப்பார்கள். பந்து மித்திரர்கள் குடும்பத்தில் ஆதரவுடன் இருப்பார்கள். தார்மீக குணங்களும் தெய்வ வழிபாடுகளும் நிறைந்து விளங்கும். ஆச்சார அனுஷ்டானங்களை செய்து விடுவார்கள். bakthi, தெய்வ bakthi மேலோங்கும். துலா ராசியில் பிறந்தவர்கள் பேச்சில் ஆணித்தரமாகவும் வியாபார நோக்கங்கள் கொண்ட பேச்சாகவும் பேசுவார்கள். Give and take policy. அதிகமாக மற்றவர்களுடன் நெருங்கி பழக மாட்டார்கள். தங்கள் குடும்பத்தை விட்டு மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிட மாட்டார்கள். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் 2 மனைவிகள் இருப்பர் என்று சொல்வதுண்டு. சுப கிரகங்கள் பார்வையுடனும் பலங்களுடனும் பிறந்த துலா ராசிக்காரர்கள் 85 ஆண்டு வரை வாழ்வர். சூரியன் நீச்சமாகிறார் துலாம் ராசியில். சந்திரன் சமம், செவ்வாய் பகவானும் சமம், புதன் நட்பு ஆகிறார், குரு பகை, சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சமாகும் இடம் துலாம் ராசி. ராகு நட்பு, கேது நட்பு. துலாம் ராசியில் சனி பகவான் உச்சமாகி இருந்தால் நீண்ட நாட்களாக இருப்பர். ஏழரை சனி வந்தால் கூட 3வது சுற்று முடிந்து 4வது சுற்று கூட இருப்பர் துலாம் ராசியினர். பேச்சில் இனிமை, முக வசீகரம், உடலில் கவர்ச்சி தன்மை அவர்களிடம் இருக்கும். பெரும்பாலும் சுக்கிரன் சம்பந்தப்பட்டவர்கள் தங்களை தாங்களே அழகுபடுத்திக் கொள்வர். அழகு சாதனங்கள் வாங்குவர். நவீன பொருட்களை வாங்குவர். அடிக்கடி விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை அணிவர்.
பியூட்டி பார்லரை அடிக்கடி சென்று வருவர். சுக்கிரனுக்கு எதிரி கிரகம் குரு. குரு இது அசுர குரு. ஆகவே துலாம் ராசினருக்கு குரு சம்பந்தப்பட்ட தனுசு ராசினரோ மீன ராசினரோ அமையக்கூடாது. அப்படி அமைந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்காது. சுக்கிரன் பாதிப்படைந்தவர்கள், நீச்சமடைந்தவர்கள் என்ன செய்யலாம்? கோவிலுக்கு கஞ்சனூர் என்ற இடத்தில் சுக்கிரஸ்தலம் உள்ளது. அங்கு சென்று சுக்கிர பகவானை வழிபடலாம். ஸ்ரீரங்கம் சென்றும் வழிபடலாம். சுக்கிரன் ஒரு ரம்மியமான கிரகம். ஜாதகத்தில் மெயினான முக்கியமான கிரகங்கள் குரு, சனி, செவ்வாய், சுக்கிரன் 4 கிரகங்கள் தான் பிரதான கிரகங்கள். அந்த பிரதான கிரகங்களில் சுக்கிரன் நீச்சமடைந்தால் உறவு முறை நன்றாக இருக்காது. பெண்களுக்கு சுக்கிரன் நீச்சமடைந்தால் கணவரிடம் அன்பு ஏற்படாது. லக்னத்துக்கு 7இல் சுக்கிரன் இருந்தால் சுக்கிர தோஷம் உண்டாகும். உறவு முறை சரியிருக்காது. உடம்பு படுத்தும். அடிக்கடி கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். ஆகவே சுக்கிரன் என்றாலே ரம்மியமான கிரகம். அழகாக ஆடைகள் உடுத்துவர். பெண்கள் நிறைய நகைகள் ஆபரணங்கள் அணிவார்கள். விதவிதமான வண்டி வாகனங்களை வாங்குவார்கள். தங்களை அழகுபடுத்திக் கொள்வார்கள்.